தங்கவயலில் ஆஃபரில் அல்ட்ரா சிட்டி. டூ கே கிட்ஸ் தொடங்கி நைன்டிஸ் கிங்ஸ் வரையிலான ஆடைகளின் வைரல் வைப் தொற்றிக்கொள்ளும். முரட்டு சிங்கிள் முதல் அட்வைஸ் அங்கிள் வரை அதிர்ந்திடும் வகையில் பெஸ்டோ பெஸ்ட் ஆஃபர். எண்ணிலடங்கா எக்கச்சக்க குவான்டிட்டி, ஆனால் குவாலிட்டியில் நோ காம்ப்ரமைஸ். பலவித வண்ண வண்ண ஆடைகளின் சாம்ராஜ்யம். இதெல்லாம் எங்க இருக்குப்பான்னு தானே கேக்குறீங்க? அது வேற எங்கேயும் இல்ல, நம்ம ராபர்ட்சன் பேட் ஃபர்ஸ்ட் கிராஸில் மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள ரிச்மன் கிளாத்தில் கடையில தாங்க. சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், அயன்மேன், அது போல கேஜிஎஃபோட ட்ரெண்டிங் இந்த ரிச்மேன் தான். நீங்க ஒரு முறை விசிட் செய்யுங்க, வித்தியாசத்தை பார்ப்பீங்க. Richman Clothing Premium Collection with adorable price: seven Korean pant triple nine, five gym t-shirt triple nine, five gym shorts triple nine, four color t-shirt triple nine, four full hand t-shirt triple nine, four track pant triple nine, three t-shirt triple nine, three uppers thousand hundred ninety-nine, two cotton joggers triple nine, two jean joggers triple nine, two formal pant triple nine, two jean pant thousand hundred ninety-nine. Address number eighteen seventy-one, First Cross, Robertson Pet, K G F. Contact number nine five nine one seven one three seven zero five.
இந்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா cotton shirt, buy one get one offer. இது மெட்டீரியல் நல்லா இருக்கும் போடுறதுக்கு. இது எம் சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குது. சிங்கிள் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன். உங்களுக்கு ஆஃபர் எடுத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் தௌசண்ட் ருபீஸ் வரும். அதே ஷர்ட்டில் பிரிண்டட் டைப்ஸ் ஆஃப் ஸ்லீவ், இது சேம் ஆஃபர் தான். கலர்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது பாருங்க. Buy one get one offer. இன்னும் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜீன் பேண்ட் இருக்குது. Buy two get one offer இருக்குது. கலெக்ஷன் எல்லாம் கலர்ஸ் இருக்குது. இதில் டோன் இருக்குது. ஜீன் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. போர்ட்டபிள் ஃப்ளெக்சிபிள் நல்லா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து காட்டன் பார்த்தீங்கன்னா அதே சேம் தான், நல்லா காட்டன் குவாலிட்டி தான். ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது buy two get one offer. இது பேண்ட் எல்லாமே கலெக்ஷன் இருக்குது, காட்டனே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் எல்லாம் இருக்கு இன்னும், அதுலேயும் பார்க்கலாங்களா. அடுத்து ஷர்ட்ஸ் வரும். அடுத்து ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் தௌசண்ட் ருபீஸ் வரும். இதுவும் காட்டன் ஷர்ட்ஸ் தான். டிசைனர்ஸ் பாருங்க, பார்ட்டி வேறு இருக்கிற மாதிரி.
Three piece thousand rupees தான் வரும். மெட்டீரியல் நல்லா இருக்கும், காட்டன் குவாலிட்டி. அடுத்து ஜீன் இருக்குது. ஜீன் பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து two piece thousand two hundred கொடுக்கும். மெட்டீரியல் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் உங்களுக்கு. யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இது பாருங்க. அடுத்து காட்டன் கார்கோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டூ பீசஸ் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு. ஒயிட் கலர்ஸ் இருக்குது. மெட்டீரியல் ஏதோ காட்டன் மெட்டீரியல் தான், நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து ஃபார்மல் பேண்ட்டு இருக்குது. ஃபார்மல் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட்டு நல்லா இருக்கும். காலேஜ் யூஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறது நல்லா யூஸ் பண்ணலாம். அதிலே ப்ளைன் இருக்குது. கலர்ஸ் பார்த்து ரெண்டு பீஸ் தௌசண்ட் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா கொரியன் டிஷர்ட்ஸ் நல்லா வின்டர் இருக்கும், நல்லா யூஸ் பண்ணலாம். ஏழு பீஸ் தௌசண்ட் ருபீஸ் இது. Seven ah seven piece thousand rupees. Colours பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே ஏழு பீஸ் தௌசண்ட். டிஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டவுன் ஷோல்டர் இது நாலு பீஸ் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் இருக்குது. இதுலேயும் காலர் டைப் இருக்குது. அதுவும் தௌசண்ட் ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் எல்லாமே கலர் சார்ட் இருக்குது. ஓகேங்களா? அது எப்பயுமே ஆஃபர் தான் உங்களுக்கு. ஆ ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஆஃபர் தான். முந்நூற்றி அறுபத்தஞ்சாலும் ஆஃபர் தானே. ட்ராக் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பீஸ் தௌசண்ட் ருபீஸ் வரும் உங்களுக்கு. சேம் ஆஃபர் தான். கலர்ஸ் இருக்குது, எல்லா சைஸ் இருக்குது. கலர்ஸ் இதுலேயும் பாருங்கள். ஷர்ட்டு, பேண்ட்டு, டிஷர்ட்ஸு, அப்பரு உங்களுக்கு ரைன் அப்பர் இருக்கும், கொரியன் டிஷர்ட்ஸ் இருக்கும், joggers pant, cotton denim pant, cotton shorts, cargo pant, அது மாதிரி எல்லாம் இருக்கும். ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ஓகேவா.
டிஷர்ட்ஸு, பேண்ட்டு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. டிஷர்ட்ஸு, பேண்ட்டு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. டிஷர்ட்ஸு, பேண்ட்டு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி கொடுத்துனுக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்குது. வந்து பாருங்க, உங்களுக்கே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். வந்து எடுத்துன்னு போங்க, சந்தோஷமாக போங்க. ஆஃபர். நானும் இப்போ இன்னைக்கு தான் வந்தேன் கடைக்கு பர்ச்சேசிங் பண்ணலான்ட்டு. ட்ராக் பேண்ட் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப லைக் ஆயிடுச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் லைக் ஆகும். வந்து பாருங்க, எடுத்துன்னு போங்க. ஃபேமிலி பெஸ்ட் ஆஃபர் உங்களுக்கு.
நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா
நல்லா இருக்கு. மெட்டீரியல் யூஸ் பண்ண கூட தராது.
வணக்கம். ஹாய், ரிச்மேன் க்ளோதிங்லேருந்து பேசுகிறோம். ரிச்மேன் க்ளோதிங் வந்து first cross road I F B point பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்குங்க. Twenty last month twenty second open ஆச்சுங்க. நல்ல ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ஆஃபர்ஸ் இருக்குது. ஆஃபருக்காக குவாலிட்டி நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். நல்ல ஃபைன் குவாலிட்டி இருக்கும் நம்மகிட்ட. ஒன்ஸ் வந்து எல்லாரும் விசிட் பண்ணுங்க. நல்ல குவாலிட்டி கொடுக்குறோம். ஒன்ஸ் விசிட் பண்ணீங்கன்னா எல்லாமே தெரியும் உங்களுக்கு. Morning nine thirty opening timing, night வந்து up to ten O clock வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுங்க.